தீபாவளி பண்டிகை முடிந்து சென்னை திரும்பி வரும் பயணிகளை கொட்டும் மழையில் சாலை ஓரத்தில் இறக்கிவிடும் ஆம்னி பேருந்துகளால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம். மீரான், வணக்கம். இதுகுறித்து பயணிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நான் தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிப்பவர்கள் பல்வேறு ஊர்களுக்கு சென்றுவிட்டு நேற்று முதல் சென்னை திரும்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகாலை முதல் ஆம்னி பேருந்துகள், அரசு பேருந்துகளில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு ஏராளமான பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே செல்லாமல் GST சாலை ஓரமே நிறுத்தி செல்வதால் கடுமையான ஒரு அவதிக்கிடையே அவர்கள் வந்து செல்லும் காட்சிகள் தான் நம்மால் இங்கு பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விட்டுவிட்டு கனமழை பெய்து வரும் நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பகுதியிலும் அதிக அளவு கனமழை பெய்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் வந்து ஆம்னி பேருந்துகள் GST சாலை ஓரமாகவே அந்த பயணிகளை இறக்கி விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே அந்த ஆம்னி பேருந்துகள் செல்லவில்லை. இதனால் கடும் அவதிக்கிடையே அந்த பயணிகள் வந்து அந்த ஏற்கனவே அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பகுதியில் உள்ளே கார் மற்றும் இருசக்கர வாகனம் நிறுத்திவிட்டு சென்றிருந்தார்கள். இந்த சாலையிலே ஆம்னி பேருந்துகளை நிறுத்திவிட்டு ஆம்னி பேருந்துகள் சாலையிலேயே வந்து பேருந்து பயணிகளை இறக்கிவிட்டு சென்றதால் அவர்கள் சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து கார்கள் மற்றும் இருசக்கர வாகனம் எடுத்துக்கொண்டு தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். இதன் காரணமாக ஒரு கடுமையான அவதி ஏற்பட்டதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றார்கள். கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் காரணமாக அந்த ஆம்னி பேருந்துகளை உள்ளே அனுமதிக்கவில்லை என்ற ஒரு தகவலை ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் சொல்கிறார்கள். இந்த நிலையில் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த GST சாலையை கடந்து செல்கின்ற அந்த நடை மேம்பால பணிகள் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பணிகளை விரைவாக முடித்தால் இந்த பயணிகள் சாலையை கடக்கும் பொழுது அந்த GST சாலையை ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முடியும். அந்த பணிகளை விரைவாக தொடங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரிக்கையும் பயணிகள் எழுப்பியிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.